நான் உங்கள் Dr.C.Balaji. இன்றைய பதிவு பார்த்தீங்கன்னா, பெண்கள் வந்து சமைத்து கொண்டே செய்யக்கூடிய ஒரு எளிய பயிற்சிகள் பார்க்கலாம். உணவு எடுத்த பிறகு செய்யறதா இருந்தால் ஒரு 3.5 மணி நேரம் சென்ற பிறகு செய்யலாம். லிக்விட் டயட்டா எடுத்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரம் சென்ற பிறகு செய்யலாம். இது எம்டி ஸ்டொமக்ல தாராளமாக இந்த பயிற்சிகள் என்பது செய்யலாம். பெண்களை பொறுத்த வரைக்கும் மாதவிலக்கு ஏற்பட்ட தினங்கள் இந்த பயிற்சிகள் என்பது செய்ய வேண்டாம். இப்போ பதிவை பார்க்கலாம்.
இப்போ நம்ம பார்க்கிறது பார்த்தீங்கன்னா முதல் பயிற்சி. இந்த நிலையில கால்கள் மேலே உயர்த்துறோம், திருப்பி டவுன் பண்றோம். இதுல செய்யும் பொழுது உங்களுடைய ரத்த ஓட்டம் என்பது சீராக்கக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். காலுக்கு அதிகமான அளவு ரத்த ஓட்டம் செலுத்தக்கூடிய ஒரு நிலை. உங்களுடைய குதிக்கால் வலிக்கு ரொம்ப நல்லது, வெரிகோஸுக்கும் ரொம்ப நல்லது. ஒரு 25 எண்ணிக்கை நம்ம செய்யலாம். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா எப்படி இருந்தாலும் நம்ம அந்த சமையல் மேடையை வந்து இப்போ உதாரணத்துக்கு இது சமையல் மேடையா எடுத்துக்கொண்டு கைகள் இப்படி வைக்கிறோம், ஃபார்வர்ட்ல இப்படி டவுன் பண்றோம். ஒரு 25 எண்ணிக்கை சாதாரண ஒரு மூச்சு. இதுல செய்யும் பொழுது உங்களுடைய உடல் பருமன் என்பது குறைகின்ற ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். பாதத்துக்கு நல்லது, மூட்டுக்கு நல்லது, இருதயத்துக்கு நல்லது, நுரையீரலுக்கு நல்லது. மெமரி பவர் இன்க்ரீஸ் ஆகும், கண்ணுக்கு ரொம்ப நல்லது. ஒரு 25 எண்ணிக்கை. அதன் பிறகு இதே நிலையில இப்படி வந்துட்டு இது போல சிட்டப் செய்யறோம்.
இந்த சிட்டப்ஸ் வந்து ஒரு 25 எண்ணிக்கை நம்ம செய்யலாம். செய்யும் பொழுது உங்களுடைய உடல் பருமன் நன்றாக குறையக்கூடிய ஒரு நிலை நம்ம பார்க்கலாம். அதே போல உங்களுடைய கல்லீரல், மண்ணீரல், பித்தப்பை ஸ்ட்ரென்தன் ஆகும். யூட்ரஸ்க்கு ரொம்ப நல்லது. இதுல முதுகு வலிக்கு ஒரு முக்கியமான ஒரு பயிற்சியா பார்க்கலாம். முதுகு வலி வந்து ஃபியூச்சர்ல வராத ஒரு நிலை நம்ம பார்க்கக்கூடிய ஒரு நிலை. 25 எண்ணிக்கை நம்ம செய்யலாம். இப்போ வந்து நாற்காலியோட உதவியோட நம்ம பயிற்சி பார்க்கலாம். நாற்காலியோட உதவியுடன் செய்யலாம். இது போல ஃப்ரண்ட்ல வந்துடுறோம்.
இந்த நிலைக்கு வந்த பிறகு உங்களுடைய கால்களை இது போல மேல உயர்த்துறோம். இதுல அப்படியே நிறுத்தலாம். இந்த பயிற்சி செய்யும் பொழுது உங்களுடைய மூட்டை வந்து பலப்படுத்தக்கூடிய ஒரு நிலை. இப்படி ஃபார்வர்ட்ல பேக்வர்ட்ல செய்யலாம். இந்த கால் செய்யறோம். ஒரு 25 எண்ணிக்கை.
நம்ம இந்த நிலைக்கு வந்துட்டு இப்படி டேர்ன் பண்றோம். இதுல செய்யும் பொழுது உங்களுடைய சக்கரை வியாதிக்கு ரொம்ப நல்லது. சைட்ல இருக்க இங்க இருக்கிற கொழுப்பு பகுதி என்பது குறைகிறது. ஒரு 25 எண்ணிக்கை நம்ம செய்யலாம். இதுல நம்ம செய்யும் பொழுது உங்களுடைய கழுத்து பகுதிக்கும் ரொம்ப நல்லது, தைராய்டு கிளாண்டுக்கு ரொம்ப நல்லது, யூட்ரஸுக்கும் ஒரு மிக சிறந்த ஒரு பதிவாக பார்க்கலாம். இப்போ இந்த நிலைக்கு வந்த பிறகு கைகள் இங்க வைக்கிறோம். இந்த போஸ்டர் போதும். உங்களால எந்த அளவுக்கு கையை கொண்டு வர முடியுமோ அந்த அளவுக்கு கொண்டு வந்தா போதும். ஃபார்வர்ட் டவுன் பண்ணும்போது மூச்சு காத்து வெளியில வரும். இந்த நிலையில சாதாரண ஒரு மூச்சு. இதுல செய்யும் பொழுது உங்களுடைய கல்லீரல், மண்ணீரல், பித்தப்பை ஸ்ட்ரென்தன் ஆகும். யூட்ரஸ்க்கு ரொம்ப நல்லது, சக்கரவியாதிக்கு ரொம்ப நல்லது. முதுகு தண்டு வந்து பலப்படுத்தக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். கண் பார்வை தெளிவடையும். கால் மூட்டுக்கும் நல்லது, பாதத்துக்கும் நல்லது. வயிறு பகுதி நன்றாக குறையக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம்.
இப்ப பார்த்த பதிவுகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு 25 எண்ணிக்கை நம்ம 2 சுற்றுகள் செய்யலாம். இது வந்து நம்ம சமையல் செய்து கொண்டே செய்யக்கூடிய ஒரு எளிமையான பயிற்சிகள் தான். நன்றி, வணக்கம்.